வெறும் 3 பொருள் இருந்தால் போதுங்க, நல்லா வாயில் வழுக்கிட்டு போகிற மாதிரி சட்டுன்னு செய்யக்கூடிய aval halwa இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா தித்திப்பான டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம aval halwa செய்ய போகிறோம். மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம நல்லா தித்திப்பான aval halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அல்வா பண்ணுறதுக்கு 1 கப் அளவுக்கு அவலை நல்லா சலிச்சிட்டு கடாயில் போட்டுக்கோங்க. அவல் நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் ஒரு 3 நிமிஷத்துக்கு அவலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வறுபட்டு இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வந்ததுக்கப்புறம் இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா அவலை வந்து ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் தான் அவல் நம்ம அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இது ஒரு பக்கம் நல்லா ஆறட்டும். அடுத்து மறுபடியும் கடாயில் இனிப்புக்கு 1 கப் அளவுக்கு நான் உருண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 1 கப்பு வெல்லத்துக்கு 1 கப் அளவுக்கு அதே கப்பால் தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லமும் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த மாதிரி ஒரு வடிகட்டியால் வெல்லம் தண்ணியை வடிகட்டி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போது இதுவும் ஒரு பக்கம் தனியாக அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம நல்லா ஆற வச்சுருந்த அவலை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மறுபடியும் மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு அதே கப்பால் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 முறை தேங்காவை அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது டைமும் தேங்காயில் 1 கப் அளவுக்கு மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு 2 முறை நம்ம அரைச்சிட்டு தேங்காய் பாலை நான் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காய் பாலை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அவலை சேர்த்துட்டு இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தேங்காய் பால் போட்டது எல்லாமே அப்படியே இறுகி நல்லா கெட்டியாகிடுச்சு. நம்ம இந்த மாதிரி சேர்க்க சேர்க்க அவல் வந்து நல்லா இறுகி அதோட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக கெட்டியாக ஆகி போயிடும். இப்போது நம்ம தேங்காய் பால் அரைச்சது எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லம் தண்ணியும் சேர்த்துட்டு இதுவும் நல்லா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்ச தேங்காய் பாலும் வெல்லம் தண்ணியும் ரெண்டும் சேர்த்து அவலில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூடவே மறுபடியும் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சிட்டு எந்த பாத்திரத்தில் நீங்கள் ஸ்வீட் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் அப்படியே கலந்துகிட்டே இருங்க.
இதோட கன்சிஸ்டன்சி நல்லா ஒன்று போல் திரண்டு அல்வா போல் கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் இதே மாதிரி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அதே மாதிரி கேஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த ஸ்வீட் நமக்கு வந்து ரெடி ஆகிட்டு வரத்துக்கு ஒரு 25 நிமிஷம் கிட்ட கண்டிப்பாக எடுக்குங்க. நல்லா கைவிடாமல் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா திக்காக சுழண்டு வர அளவுக்கு அல்வாவை கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும், கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா அதோட கலர் வந்து உங்களுக்கு நல்லா டார்க்காக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கலர் நல்லா வேணும்னா நீங்கள் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து இதில் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து கலர் நல்லா சூப்பராக வேணும்னா நீங்கள் வந்து ஃபுட் கலர் சேர்த்திங்கன்னா அல்வாவோட கலர் வந்து பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த அல்வாக்கு அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து நெய் தேவைப்படாதுங்க. நம்ம போட்ட அந்த தேங்காய் பால் வந்து நல்லா வெந்து அதிலிருந்து ஆயில் வந்து நல்லா செப்பரேட் ஆகி வரும். அதனால் இந்த அல்வாக்கு நமக்கு அந்த அளவுக்கு நெய் தேவைப்படாதுங்க. இப்போது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசியாக இன்னும் மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. மொத்தமாக நான் 4 ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கேன். இந்த அளவே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம பொடியாக நறுக்குன்னா நமக்கு தேவையான எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாமை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போது இதோடவே சேர்ந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அல்வாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சுழண்டு வரணும். அந்த பக்குவத்துக்கு வந்துச்சுன்னா நமக்கு வந்து அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு கரெக்டான பக்குவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அல்வா வரத்துக்கு இந்த ஸ்டேஜ் வந்து மொத்தமாக 25 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா சுழண்டு வருது பாருங்கள். பாருங்கள், நல்லா சூப்பரான aval halwa ரெடி ஆயிடுச்சு. வெறும் 3 பொருளில் வாயில் வச்சதும் வழுக்கிட்டு போகிற மாதிரி aval halwa நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல தித்திப்பான இந்த aval halwa வீட்டுக்கு கெஸ்ட்டு வரும்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் பண்டிகை நாட்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.